வாணி கலைவாணி நாயகியே முன்னரவா கமலா தனத்தாலே நீங்காரடி பெற்றவரே திருக்கதையே அம்மன் திருக்கதையே அண்ணம்மா திருக்கதையே கொங்கன் வரலாறு கொங்கு நாட்டின் புகழ்பார கொங்கன் வரலாறு கொங்கு நாட்டின் புகழ்பார கண்ணனோடு மாறித்தாயே கைதோடு நான் பார கண்ணனோடு மாறித்தாயே கைதோடு நான் பார முருகி நான் அழைக்கோ மனமுருகி நான் அழைக்கோ ராணி சரஸ்வதியே நீங்க வந்திருக்கோ வெறும் அம்மா.
கோயில் சேர்ந்த மண்ணே பொய்யல் செங்கரையாய் வாயிருக்கான் அருமுதே பொய்யல் செங்கரையாய் வாயிருக்கான் அருமுதே நீரிலே வந்தவார் வித்தான் காத்திருக்கா நீரிலே வந்தவார் வித்தான் காத்திருக்கா மக்களை காத்திருக்கே மகாள் தாயே மக்களை காத்திருக்கே மகாள் தாயே ஆண்டாண்டு வருஷத்திலே அழகான ஆவணியில் ஆண்டாண்டு வருஷத்திலே அழகான ஆவணியில்
சாமி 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 சாமி
பொங்கல் விழாவை சிறப்பு கொண்டாட ஊரு பெரியவங்க பண்பாடு
சாமி சாமி
கொங்கு நாட்டு ஆட்டம்னு நாங்க கும்போட்டு ஆடி வாரா கொங்கு நாட்டு ஆட்டம்னு ஈஸ்வரனின் ஆட்டம்னு நாங்க இனிமையோட நாட வந்தோம்.
சாமி சாமி
கண்டு கழிச்சுங்கோ நீங்க கையொடி விட்டுடுங்க.
எல்லாம் மை மறந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு நினைக்கிறேங்க.
ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த மாகாளி அம்மனுடைய அருள் எங்களுக்கும் கிடைக்கணும். நம்மளோட ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஊராகட்டும், இந்த ஊரை சுத்தி இருக்கிறவங்களாகட்டும், எந்தெந்த மாதிரி வாழணும், எந்தெந்த மாதிரி வளரணும், நம்ம சலங்கையாட்டம் நடக்கும். இந்த சலங்கையாட்டத்தை இங்க அழைத்த
பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையிலே உன் வேம்பே பிறந்ததம்மா விஜயநகர் பட்டணத்தில் உன் சூளம் பிறந்ததம்மா துலுக்குமணி மண்டபத்தில் உன் அழகே பிறந்ததம்மா அந்த அயோத்தி பட்டணத்தில் உன் உடுக்க பிறந்ததம்மா அந்த உத்தராட்ச பூமியிலே உன் வேம்பு.
சாமி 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 சாமி.
எல்லாருக்கும் யாருமே கிட்ட கூட வர முடியாது. ஒவ்வொரு இடத்துலயுங்க நம்மளோட வழிபாட்டு முறை மிக மிக பழமையானது. நான் ஊருக்கு எப்படி பழமைன்னு சொன்னனோ அதே மாதிரிதான் வழிபாட்டு முறையும். நம்மளோட வழிபாட்டு முறை ரொம்ப பழமையானதுங்கிறது சின்ன எடுத்துக்காட்டு. நம்ம ஊர்ல மாரியாத்தா கோயில் சாட்டுறோம். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன கோயில் இருந்திருக்கும்? ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன கோயில் இங்க இருந்திருக்கும்? யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம இன்னைக்கு எந்த நாட்டிலயோ இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், எந்தெந்த நாட்டில் நடக்கிறதோ தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நம்ம ஊர்ல என்ன நடந்தது நம்ம தெரிஞ்சாதான் நம்ம உள்ளே சொல்லித்தர முடியும். யோசிச்சு பாரு, இன்னொருத்தர் பெருமை தெரிஞ்சு என்ன ஆக போகுது? சோத்துக்கு வருதா சாத்துக்கு வருதா ஒண்ணுக்கு வராது. வேணா தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
நம்ம ஊர்ல என்ன நாடகம் ஓடுதுன்னு கேளுங்க, நல்லா சொல்லுவாங்க யோசிக்கணும்.
நம்மளோட வாழ்க்கை என்னங்க மாமா? பாருங்க, மாமா கரெக்டா சொல்றாரு. என்ன நாடக டிவி
நீங்க தெரியாது, ஏன்னா கேட்டீங்கன்னா பாவம் சோறுக்கு போட்டு வந்துட்டாங்க பார்த்துட்டு.
டிவியில என்ன நாடகம் வருது, நாளைக்கு எந்த நடிகரோட சினிமா வெளியில வருது, அந்த தியேட்டர் எத்தனை மணிக்கு படம் போடுறா, இதெல்லாம் கேட்டா டக்கு டக்குன்னு பதில் சொல்லலாம். நம்மளோட ஒரு விஜய் டிவியில ஒரு ஒரு ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
சவுத் ஆப்பிரிக்கால இருந்து அந்த பையன் வந்திருக்கிறான், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற நிறைய பேர். ஆனா அந்த பையன் மீசையை வந்து முறுக்கி வச்சுட்டு வந்திருக்கான். அப்ப கேக்குறாங்க, உங்க ஊர்ல இப்படி இல்லையே, ஆனா நீ இங்க வந்து இப்படி வந்திருக்க அப்படின்னு. அவங்க குடும்பம் அந்த நாட்டுக்கு பஞ்சம் முளைக்கு போய் கிட்டத்தட்ட அஞ்சாறு தலைமுறை ஆயிடுச்சான். ஆனா அந்த தலைமுறை தாண்டியும் அந்த பையனுக்குள்ள அந்த உணர்வு இருக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த பெத்தவங்க எவ்வளவு தூரம் அந்த பையனை வளர்த்திருப்பாங்க. நாடு விட்டு நாடு போய் பஞ்சம் முளைக்கு போய் சோத்து வழி இல்லாம தான் அந்த நாட்டுக்கே போயிருக்கிறோம். அந்த நாட்டுக்கு போனாலும் தன்னுடைய ஊரின் பெருமையும் தன்னுடைய இறையன் இறையை அதாவது இறைத்தன்மையோட பெருமையையும் அந்த பையன் இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறான். தமிழ் பேச தெரியலனா கூட ஏன்னு சொன்னோம்னா எதுக்காக இப்படி வந்திருக்கீங்கன்னு கேட்டா, நான் கருப்பராய கருப்புசாமி அப்படிங்கிறான். யோசிச்சு பாருங்க, நம்ம நம்ம இதே ஊர்ல பிறந்திருக்கிறோம், இதே ஊர்ல வளர்ந்துருக்கிறோம். ஒரு விளக்கு எடுக்கிறதுக்கு மாவடிக்கு சொன்னா மாவடிக்க முடியல இன்னைக்கு. யோசிச்சு பாருங்க, நிறைய பேர் குக்கர்ல பொங்க வைக்கிறாங்க, அடுப்பு போட்ட தெரிய மாட்டேங்குது.
மாவு இருக்கா? மாவு இருக்கிற செய்யுமாப்ப எது இருக்கணும் அது தெரியுமா?
ஒரு இனம் தன்னுடைய இறைத்தன்மையும் தன்னுடைய வரலாறையும் தன்னுடைய குடும்ப பாரம்பரியத்தையும் எங்க இழக்குதோ அந்த சமுதாயம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுல அழிவின் பாதைக்கு செல்லும். என்ன இருக்கிறோம், இன்னைக்கு நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு எந்த சிரமமும் இல்ல, நம்ம புள்ள குட்டியெல்லாம் நல்லா வாழ்ந்துருவாங்க அப்படின்னு நம்ம விட்டுட்டு போனதுக்கு அந்த வாழ்க்கை ஆண்டு காலமாக இருக்கிற விழாக்கள், நம்மளோட ஒவ்வொரு குடும்பத்தில் நடக்கிற விழா பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல மாகாளியம்மன் அருள் புரிய வேண்டுமாய் கேட்டு இதோ உங்களுக்கு.
சரி, சந்தோஷம், பரவாயில்லைங்க.
சிறந்த கலைன்னு சொன்னாங்க, ஆடுறதுன்னு சொன்னாங்க.
சாமி
அன்னருக்கு பொன்னருக்கு குன்னடையான் பாட்டு முண்டு, குன்னடைய கவுண்டருக்கு மண்ணால இரண்டானே.
சாமி சாமி
அன்னரே ஒன்னரே அருமை தம்பி சங்கரே மனையாள ஒரு ஒன்று.
சாமி. அப்புறம் இத்தனை பேர் இருக்கிறீங்க, ஒரு பத்து பதில் நாள் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். தெரிஞ்சதை சொல்லுங்க, தப்பு இல்ல. தெரிஞ்சத மனசுல என்ன தோணுதோ சொல்லலாம். என்னங்க சொல்லுங்க, பரவாயில்ல. குலதெய்வம் அதாவது வாய்ப்புகள் கிடைக்கிற போது பயன்படுத்திக்கிறவன் ஜெயிச்சிருவான், அமைதியா இருக்கிறவன் தோத்து போயிடுவான். அந்த வாய்ப்பு மறுபடியும் கிடைக்கிறதுக்கு பல வருடம் காத்திருக்கணும், அதே மேடை கிடைக்கிறது. அப்படி இருந்துதான் நாங்களாம் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். நம்மளோட வழிபாடு முதல் வழிபாடு நம்மளோட குலதெய்வம். குலதெய்வம் தான் முதல் வழிபாடு. நீங்க குலதெய்வம் கோயில் எல்லாத்துக்கும் தெரியுமில்லைங்க, போறீங்களா? போறதில்ல.
குலதெய்வம்னா யாரு? காய்ச்சல் வந்துட்டு ஆஸ்பத்திரி போனோமா, இல்ல சளி பிடிச்சிட்டு ஆஸ்பத்திரி போனோமா, இல்ல என்ன இத்தனை ஊசி மருந்து இருந்ததா? எதுவும் இல்லாத காலத்துல என்ன அவைகளை காப்பாத்துச்சு? அந்த இறை நம்பிக்கையும் நல்ல எண்ணங்களும் தான். அந்த மனதுல அவங்களுக்கு ஒரு பயம் இல்லாத நிலையை உருவாக்கணும். அந்த ஆத்தா சொல்லுச்சு நல்லா போயிரும்போ அப்படின்னு சொல்லி ஒரு தண்ணீர் எடுத்து வச்சது, இல்ல தண்ணீர் வந்துருச்சு கொடுத்தது, ரெண்டு இலையை கிள்ளி கொடுத்தது. அந்த கொடுத்த அந்த வார்த்தையும் அந்த ஆத்தாவோட நல்ல எண்ணமும் அந்த ஆன்மீக சக்தியும் அந்த குழந்தை மனசார் நல்லா இருக்கும்னு அது நினைச்சது. பக்கத்து வீட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, யாரு குழந்தையா இருந்தாலும் சரி, அது நினைச்சது நல்லா ஆயிரும், அந்த குழந்தை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு அவ்வளவு ஆசை. அந்த வாசையும் அந்த வாழ்த்தும் தான் அந்த குழந்தைய நோயிலிருந்து காப்பாத்து. அந்த மாதிரி இருக்கிற பெரியவங்களை நம்ம குடும்பத்திலயா இருக்கலாம், நம்ம ஊருக்குள்ள இருக்கிறவங்களா இருக்கலாம், இவங்க இவங்க தவறுனதுக்கு அப்புறம் ஊருக்கு மேடான பகுதியில வச்சு அங்க ஒரு நடுகல் நட்டு அந்த இடத்துக்கு போகும்போது நம்மளுக்கு அந்த ஆத்தா இருந்த போது என்ன சக்தி கிடைச்சதோ அங்க போறப்பவும் அது கிடைச்சது. அதுதான் வழிபாடா மாறுச்சு. அப்போ அந்த வழிபாடு தான் குலதெய்வ வழிபாடா மாறுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம நவீன வர வர சிலை செதுக்க ஆரம்பிச்சோம், அப்புறம் சிலை வச்சோம். முதல்ல வந்து நம்மளுக்கு எதுவும் கிடையாது, நடுகல் மட்டும்தான். அதனாலதான் இந்தியாவிலேயே நடுகல் அதிகமாக இருக்கிற ஒரே மா ஒரே மண்டலம் கொங்கு மண்டலம் மட்டும்தான். வேற எங்கேயும் நடுகல் கிடையாது. அதெல்லாமே பிற்காலத்தில் வந்தது. நம்மளோட வழிபாட்டு முறையோட ஆழம் அறியணும் அப்படின்னா இந்த நடுகல் வழிபாடு நம்மளுக்கு தெரியணும். இன்னைக்கு இருக்கிற அத்தனை சிவன் கோயில்களும் இதே போன்ற நடுகல் வழிபாடாக இருந்ததுதான் இன்னைக்கு. அன்னைக்கு அந்த வழிபாடா இருந்தது. காலப்போக்கில் ஒவ்வொரு அரசர் ஒவ்வொரு ஆட்சி மாறும்போது அவங்க அவங்க வழி வந்தவங்க அவங்கவுங்க என்ன சாமி கும்பிட்டாங்களோ அதெல்லாம் நம்மளையும் கும்பிட சொன்னாங்க. அதனால அந்த வழி அப்படியே மாறுச்சு. முதல் வழிபாடு யாரும் மறந்துடாதீங்க. எந்த கோயிலுக்கு போங்க, போகாம விட்டுருங்க. குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பா போங்க. யோசிச்சு பாருங்க, பெத்தவங்களை விட நம்மளுக்கு யாராச்சும் இன்னொருத்த கொடுத்து காப்பாத்திடுவானா சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை பெத்தவங்களை விட உங்க மேல அக்கறை எடுத்துக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வருவாங்க உங்க கூட. ஒரு ரெண்டு நாள் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட இருக்கலாம். மூணாவது நாள் இருக்கிறது உங்க அப்பா அம்மா ரெண்டு பேர் தான். எந்த சமுதாயமா இருந்தாலும் சரி, அத்தனை பேர்த்துக்கும் பெற்றோர்கள் இருப்பாங்க, அத்தனை பேர்த்துக்கும் ஒரு முன்னோர்கள் இருப்பாங்க. அந்த முன்னோர்கள் எத்தனையோ கஷ்டத்துல எத்தனையோ சிரமத்துல அவங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லைன்னா கூட நம்ம சந்ததி நல்லா வாழணும்னு சொல்லி நம்மளுக்கு இத்தனை ஒரு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. நாம் இன்னைக்கு சம்பாரிச்சிட்டோம், நான் இன்னைக்கு பென்ஸ் கார்ல போறேன் அப்படின்னா நான் சம்பா நம்ம சம்பாரிச்சதா, அவங்க போட்டது, அவங்க பண்ணி வச்சுட்டு போன புண்ணியத்தை நாம இன்னைக்கு அறுவடை பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த புரி
நவகோளு காத்து நிற்கும் உனக்கு ஒன்பது கரகம் அம்மா நவகோளு காத்து நிற்கும் உனக்கு பத்து.
சாமி சாமி.